Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ ATM card வைத்துள்ளவர் அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் இதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி செய்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் வங்கி லேட்டஸ்ட்டாக ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா யாருமே வங்கிக்கு போகாமல் அனைத்து விதமான டிரான்சாக்ஷன், அதாவது பரிவர்த்தனைகளுமே வந்து ஸோ வீட்டில் இருந்தபடியே அதுவும் மொபைல் மூலமாக டிஜிட்டல் உலகத்தில் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்படி ஒரு புறம் இருந்தாலும் மறுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே, அதாவது ஓஏபி பணம் வாங்குறவங்க முதல் கொண்டு அதே மாதிரி நூறு நாள் வேலைவாய்ப்பு, ஸோ இந்த திட்ட பயனாளிகள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வங்கிக்கு போயிட்டு ஏடிஎம் மூலமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பணத்தை விட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ATM card பயன்படுத்துபவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்வ் வங்கி தற்போது மிக முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா ATM card யூசர்ஸுக்கு அவ்வப்போது முக்கிய அறிவிப்பு வந்து ரிசர்வ் வங்கி தந்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா மே ஒன்றாம் தேதி முதல் இது அமலுக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த பேங்க்கு கண்டிப்பாக வந்து ATM card அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ அந்த ஏடிஎம் மூலமாக நம்மளோட வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேவைக்கேற்ப அப்பப்போ வித்ட்ராவல் பண்ணிக்குவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் ஸோ நம்ம எந்த வங்கியில் அக்கௌண்ட் வச்சுருக்கோமோ அந்த வங்கியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதத்திற்கும் மூணு டைம் நம்ம ஃப்ரீயாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்கடுத்து அதர் பேங்க்கு போயிட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதற்கு உண்டான சார்ஜஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு வங்கியை பொறுத்தும் அவங்க வந்து பிடித்தம் செய்வாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மே ஒன்றாம் தேதியிலிருந்து என்ன அமலுக்கு வருதுன்னா, ஸோ ஐந்து முறைக்கு மேல் நீங்கள் பணம் எடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ ஒவ்வொரு முறைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வங்கி கணக்கிலிருந்து இருபத்தி மூணு ரூபா பிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் பேங்க் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அஞ்சு டைம் வந்து எடுத்துக்கலாம், ஃப்ரீயாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அஞ்சு டைம் அப்படிங்கிறது நீங்கள் நார்மலாக உங்களோட வங்கி கணக்கு, அதாவது எக்ஸுங்கிற ஒரு வங்கியில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வங்கியில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அமௌண்ட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரீயாகவே. அதுவும் ஐந்து டைம் தான் எடுக்க முடியும். சப்போஸ் நீங்கள் ஐந்து டைமுக்கு மேலே எடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அல்லது வேறு வங்கியோட ஏடிஎம் மிஷின் மூலமாக நீங்கள் பணம் எடுத்தீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கட்டணம் அப்படிங்கிறது பொருந்தும் அப்படிங்கிறாங்க. இதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான கட்டணம் கம்மியாக இருந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான கட்டணம் இரண்டு ரூபாய் உயர்த்தி இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா மே ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணு ரூபா வசூல் செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை ஐந்து முறைக்கு மேலே நீங்கள் பணம் ஏடிஎம் மூலமாக விட்ராவல் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஒவ்வொரு டைமுக்குமே இருபத்தி மூணு ரூபா பிடிக்கப்படும். அதாவது மே மாதம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐந்து டைமுக்கு மேலே நீங்கள் எடுக்கிறீங்க, அதாவது ஒரு பத்து டைம் எடுக்கிறீங்க அப்படின்னா ஏடிஎம்மில் கண்டிப்பாக நீங்கள் பத்து டைம் எடுத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டைமும் இருபத்தி மூணு ரூபா இருபத்தி மூணு ரூபா பிடிப்பாங்க. ஸோ அடுத்த ஐந்து டைமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நூறுரூவா பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு டைமுக்கு இருபத்தி மூணு ரூபானா நீங்கள் பத்து டைம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இரநூத்தி முப்பது ரூபா வந்து நீங்கள் உங்களோட வங்கி கணக்கிலிருந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒவ்வொரு மாதத்தோட ஸ்டேட்மெண்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஏடிஎம்மில் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க, ஏடிஎம்மில் விட்ராவல் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு இந்த விதிமுறைகள் பொருந்தும் அப்படிங்கிறாங்க. இது மே ஒன்றாம் தேதியிலிருந்து வருது. அதுவே ஏடிஎம் மூலமாக நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க, டெபாசிட் மிஷின் மூலமாக பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான சார்ஜஸ் அப்படிங்கிறது எதுவும் இல்லை அப்படிங்கிறாங்க. அதுவும் குறிப்பிட்ட தொகை மட்டும்தான் நீங்கள் வந்து டெபாசிட்டும் பண்ணணும். அது ஒரு வகையான சேலரி அக்கௌண்ட்டாக இருந்தால் ப்ளஸ் அது சேவிங் அக்கௌண்ட்டாக இருந்தால் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.